ஸோ மேற்கொண்டுள்ள விஷயம் என்னன்னா, இருவரும் வந்து காதலிக்கிறாங்கன்னா அவர் என்ன செஞ்சிருக்கணும்? அவங்கள கூப்பிட்டு ஒரு அட்வைஸை பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய வயசு வந்து சின்ன வயசு, இந்த மாதிரி வந்து ஆசைகள் வரத்தான் செய்யும், நீங்கள் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யலை, அடிச்சிருக்காரு. அதுவும் சாதி பேரை சொல்லி அடிச்சதெல்லாம் ரொம்ப பெரிய தவறு. இதுலேயுமே வந்து பார்ப்பனிய புத்தி தானே இருக்கு. இப்போ மேட்டர் என்னன்னா, அந்த பொண்ணை ஒரு பாப்பான் பையன் கூட்டு வரான்னு வைங்களேன், இதெல்லாம் நடக்காத காரியம். எனிவேஸ் அப்படியே கூட்டு வரான்னு வைங்க, ஒரு பிராமின் பையனோடய நீ போவேன்னு சொல்லி அடிப்பாரா, இல்லை பொத்தம் பொதுவாக வந்து கண்டிச்சு விடுவாரா? இப்போ இதில் தான் நம்ம முரண்படுறோம். இந்த பையனது மட்டும் சாதி பேரை சொல்லி வந்து திட்டி இருக்கிறாரு, அடிச்சிருக்காருல்ல. அப்போ இங்கே அந்த அளவுக்கு அந்த பையனுடைய சாதி வந்து இலக்காரமாக போயிருச்சா? மேபி ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பையனை வந்து லவ் பண்ணுறா, அது வேற மதம் வேற ஜாதின்றதை விட தான் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணாலே எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி வரத்தான் செய்யும், ஒரு பயம் வரத்தான் செய்யும். அது வேற டிபார்ட்மெண்ட், அது வந்து பெத்தவங்க சார்ந்தது. ஆனால் பொதுவெளியில் சாதின்ற ஒரு காழ்ப்புனால மட்டுமே அடிச்சிருக்கிறாரு, திட்டிருக்கிறாருங்கும் பொழுது இதில் வந்து ஒரு அப்பட்டமான சாதி வெறி தான் தெரியுது. ஏன் பாய், இதைத்தான் குரான்ல அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்கானா?